மேலே அந்த பூ தூக்கி வந்துருக்கணும் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு.
உரும்பிராய் ஓடையம்பதி கற்பக விநாயக பெருமானுடைய பத்தாவது திருவிழாவாகிய திருமஞ்ச திருவிழா.
எந்த நாட்டிலேருந்து வரீங்க? வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்கே நீங்கள் சொல்லி சொன்னால் வந்து யாழ்ப்பாணம், அதாவது உரும்பிராயில் இருக்கிற கற்பக விநாயகர் ஆலயத்தில் இருக்கேன். வந்து இன்றைக்கு இந்த ஆலயத்தின் மஞ்ச திருவிழா வந்து மிகவும் விமர்சையாக வந்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக போய் அமைய போதும். அதாவது பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடி வடம் பிடித்து இழுக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு வந்து இந்த ஆலயத்தில் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியோடு நான் சந்திக்க போகிறேன். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களின் ஆதரவுகளை தெரியப்படுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து உரும்பிராய் கற்பக விநாயகர் ஆலயத்தில் நிற்கிற பாருங்க. முன்னே பாருங்க, ரெண்டு சைட்லேயும் வந்து லைட்டை வந்து போட்டு சோடித்தபடி இருக்குது. வந்து ஆலயத்தை பாருங்க, இவ்வளோ சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஆலயத்து உள்ளுக்குள்ளே வந்து பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது முன்னுக்கு வந்து இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் கூட இங்கே நடந்து கொண்டிருக்குது பாருங்க.
உரும்பிராய் ஓடையம்பதி கற்பக விநாயக பெருமானுடைய பத்தாவது திருவிழாவாகிய திருமஞ்ச திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. எல்லாம் வெல்ல கற்பக விநாயக பெருமான் திரு மஞ்சத்திலே அங்கு ஆரோகணித்து வருகின்ற அழகிய காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். பக்தர் வெள்ளத்தில அங்கு மிதந்து அங்கு மஞ்சம் வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். அழகிய மின் ஒளிகளினாலே அலங்கரிக்கப்பட்ட அழகிய மஞ்சம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உரும்பிராய் ஓடையம்பதி கற்பக விநாயகர் ஆலய திருவிழா பதினைந்து நாட்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. பதினைந்து நாட்களிலும் ஆனி போயா பர்வத்தை ஒட்டி தீர்த்த திருவிழாவும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திலே கொடியேற்ற திருவிழா, திருமஞ்ச திருவிழா, கைலாய வாகன திருவிழா, சப்பர திருவிழா, திருத்தேர் திருவிழா என்பன எல்லாம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. எதிர்வரும் வியாழக்கிழமை எல்லாம் வெல்ல கற்பக விநாயக பெருமான் அங்கு திருத்தேரிலே ஏறுகின்ற அழகிய காட்சிகளை எல்லாம் நாங்கள் காணப்போகின்றோம். இன்றைய திருமஞ்ச காட்சியை காண்பதற்காக அங்கு ஏராளமான பக்தர்கள் சூழ்ந்து இருக்கின்ற தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. புலம்பெயர் மக்கள் கூட இங்கு வந்து இந்த திருவிழாக்களை எல்லாம் மிகவும் சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். எல்லாம் வெல்ல ஓடையம்பதி பெருமானுடைய அந்த நினைவு எங்களுக்கு என்றுமே நல்ல பலன்களை தரும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்வு வேண்டின், நட்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் விளைய வேண்டின், எல்லாம் வெல்ல கற்பக விநாயக பெருமானுடைய திருப்பாதங்களை வணங்கி நாங்கள் திருவருள் பெற்றுக் கொள்ளுவோமா.
எவ்வளோ மக்கள் வந்திருக்கணும்னு பாருங்க. முன்ன பார்த்தா தெரியும் பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்துட்டு சாமி வந்து இப்போ உள்வீதியிலேருந்து வெளி வீதிக்கு வந்து கொண்டிருக்கிற அழகை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. கிட்ட கொண்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, மேலே இந்த பூ தூக்கி வந்துருக்கணும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இல்லை முன்னே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் வடம் பிடிக்க போய் நம்ம வந்து தேங்காய் உடைக்க போய் நம்ம பாருங்க. பாருங்க, எல்லாம் சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் இந்த வடங்களை பிடிக்கணும் பாருங்க. இல்லை முன்னே பார்த்தீங்கன்னா பாருங்க, இவ்வளோ பூ போட்டிருக்கணும் வந்து முன்னுக்கு சாமிக்கு போட்ட பூக்களை பாருங்க. இப்போ இஞ்சில் வந்து மஞ்சள் இழுத்தபடி நிற்கிது பாருங்க முன்னுக்கு. இப்போ வந்து இதில் வந்து மேடை போட்டிருக்கிறோம் வந்து மேடையில் வந்து இப்போ அதில் நிகழ்வு ஒன்று நடக்க போகுது. ஒரு சின்ன ஒரு ஆள் வந்து ஒரு நிகழ்வு ஒன்று செய்ய போகிறார். பார்ப்போம் என்ன செய்கிறான்னு சொல்லி. இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து கூடி வந்து நிற்கிறவன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. பாப்போம் அவன் என்ன செய்ய போகிறான்னு பார்ப்போம்.
எல்லாம் வல்ல பரம்பொருளே, பரம் சோதியே, அரும் பெரும் கருணை கடலே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே, வழி வழியாய் உனக்கு தொண்டினை செய்து உன் அடியின் வாழும் பேச்சினை எம் பரம்பரையினர் பெற்றுள்ளனர். கிடத்தற்கரிய பேரீன்று அவ்வாறிருக்க அறிவிலும் ஆற்றலிலும் பக்தியிலும் சிறந்து விளங்கக்கூடிய என் தம்பி மருநீக்கியார் காலத்தின் கோலத்தால் மதிமயங்கி வெற்றமிடமான சைவ சமயத்தை விடுத்து சமண சமயத்தை சார்ந்துள்ளது நீ அறிய மாட்டாயா? என்னுடைய நாடு, என்னுடைய பதி கலிப்பகையார் யுத்தத்திலே வீர மரணம் அடைந்த போது உடன் கட்டியேறி உயிர் பிழைக்க வேண்டிய நான் என்னுடைய ஒரே தம்பியான மருநீக்கியாரின் எதிர்காலத்தை மட்டுமே எண்ணி உயிர் வாழ்கின்றேன். அவ்வாறு நான் இருக்க அவன் சமண சமயத்தை தழுவி தர்ம சேனன் எனும் நாமத்தோடு பாதக செயல்களுக்கு துணை போகின்றானே. ஈஸ்வரா, இறைவா, மருநீக்கியாரின் மழுங்கிய மதியை நீர்தான் மாற்றி அமைக்க வேண்டும். அவனை ஆட்கொண்டு மீண்டும் சைவனாக்க அருள் புரிய வேண்டும். இறைவா, நீர்தான் கடவுள்.
அக்கா, அக்கா, அக்கா.
தம்பி மருநீக்கி, எழுந்திரு. அற்றலர்ந்த மலர் போல என்றும் உலாவித் திரியும் நீ வாடிய மலர் போல வருத்தமுடன் காணப்படுகிறாயே, என்ன நடந்தது?
அக்கா, தாங்க முடியாத வலி, வயிற்று வலி. அம்மா, என்னால் தாங்க முடியவில்லை.
வயிற்று வலி, வயிற்று வலி. கங்கையை தலையில் அணிந்தவனும் கொன்றை மாலையை சூடியவனும் மின்னுகின்ற சடையையும் உடையவனுமாகிய நம் பெருமான் சிவனுடைய குளிர்ச்சி பொருந்திய பெரும் கருணையை உதாசீனம் செய்துவிட்டு சமணத்தை தழுவியதால் இறைவனால் தரப்பட்ட தண்டனை போல் இருக்கின்றது.
அக்கா, சமண சமயத்தில் உள்ள பெரும் பெரும் வைத்தியர்களால் கூட இதனை சரிப்படுத்த முடியும். காவோலையில் கற்பூரம் பட்டாற் போல உடல் முழுவதும் பற்றி எரிகின்றது.
தம்பி, நிச்சயம் இது பரம்பொருளாகிய பரமேஸ்வரனின் செயல்தான்.
அப்படியா? என்ன சொல்கிறாய்?
ஆம், நிச்சயம் சமயமான சைவ சமயத்தை புறந்தள்ளி சமண சமயத்தில் பெரும் பாவ காரியத்தை ஈடேற்றி விட்டாய். எழுந்திரு, ஆஹா ஆஹா, என்ன அற்புதம், என்ன அதிசயம்! எனக்கு ஏற்பட்ட சூளை நோய் படிப்படியாக குறைவது போல் இருக்கின்றதே. இறைவனின் கருணையே கருணை. எனது சித்தத்தில் பாதி நோய் இருந்த இடமே தெரியாமல் போய்விட்டது. பலம்
இனவாறு விடக்கடலே கொடுமை பல செய்தன நானறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாவென்பயிற்றின் அகம்படியே குடலோடு தொடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியே நதிகை கெடில ஆற்றேன் அடியே நதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
இங்கே பாருங்க, அதில் வந்து இதெல்லாம் கொடுத்து நிற்கிறேன். வந்து பூசம் வந்து முன்னே நடந்தோன்ற பாருங்க.
சுவாமி வந்து வெளி வீதி சுற்றி மெயின் ரோட்டுக்கு முன்னுக்கு ஆலயத்துக்கு முன்பாக வ- வந்து கொண்டிருக்கின்றார்கள். காட்சியை பாருங்க வந்து.
நீங்கள் யூடியூபரா?
யூடியூப் சேனல்.
தங்கரதம் எடுத்துனீங்களா?
ஆ இல்லை, நான் இன்றைக்கு தான் வந்தேன்.
தங்கரதம் நடந்து எடுத்தீங்களா?
நான் தெரியாது எனக்கு. வேறு வேறு யாரும் போ வேறு யாரும் போட்டிருக்கேன்.
வந்துட்டு நான் நான் இவரை கொண்டு பார்க்குறேன்.
நீங்கள் இப்போ அங்கே எங்கே வெளியிலேருந்து வரீங்களா? வெளிநாட்டுலையோ? எந்த நாட்டிலேருந்து வரீங்க?
நான் London இல்
ஆ க இப்போ கண்ணாலாச்சை வந்து
துவக்கத்துலேருந்து வர்றோம்.
ஆ இது சொல்லுங்கள், இன்றைய இதை சொல்லுங்களேன், எப்படி இருக்குது உங்களுக்கு?
இன்றைக்கு நல்லா இருக்கு. இன்றைக்கு நல்லா கணக்கு ஆக்கள் எல்லாம் வந்துட்டு நல்ல சிறப்பாக நடக்கும்.
ஆ ஆ ஆ நீங்கள் மட்டும் வந்துட்டு குடும்பத்தோட வந்தீங்களோ?
நானும் என் ஒய்ஃபும்.
ஆ சரி. இதில் வந்து வெளிநாடுகள்லேருந்து கூட வந்து நிற்கிறேன் பாருங்க. இப்போ ஆலயத்து முன்னுக்கு வந்தாச்சு பாருங்க, மெயின் ரோட்டு இது.
இப்போ வந்து மஞ்சம் வந்து ஆலயத்துக்கு முன்பாக வந்துட்டு பாருங்க. எல்லாம் முழுத்து கொண்டு வந்து நம்ம இந்த ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்துட்டு பாருங்க. ஆ ஆ பாருங்க, ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்துட்டுது.
அங்கால பொங்கல் இருக்கிறான். அவன் தான் அந்த பஞ்சாபி கேஸ் இந்த மகன். என்ன பேர்?
ஆ.
நாகசுரம் இல்லப்பா, நம்ம பொங்கல்
ஆ.